அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூக்கத்தின் ஒழுக்கங்களும் துஆக்களும். ஒன்று, ஒதுவுடன் இருக்க வேண்டும். இரண்டு, படுக்கையை மூன்று முறை உதற வேண்டும். மூன்று, படுக்கையில் அமர்ந்து சூரா அல் ஃபாத்திஹாவை ஒரு தடவையும், குல் ஹு Allah சூரா மூன்று தடவையும், குல் அவுது பிரப்பின் ஃபலக் மூன்று தடவை அல்லது ஒரு தடவை, குல் அவுது பிரப்பின் நாஸ் மூன்று தடவை அல்லது ஒரு தடவை ஓதி இரு உள்ளங்கைகளிலும் ஊதி உடம்பு முழுக்கவும் மூன்று முறை தடவிக்கொள்ள வேண்டும். குதிகாலிகளிலும் மர்மஸ்தானத்திலும் தடவ தேவையில்லை. நான்கு, குல் யா அய்யுஹல் காஃபிரூன் சூரா ஒரு தடவையும், ayatulkursi ஒரு தடவையும், amanarrasool ஒரு தடவையும் ஓதவும். ஐந்து, சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவையும், அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவையும், அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு தடவையும் ஓத வேண்டும். ஆறு, சிறிது நேரம் கண்களை மூடிக்கொண்டு அன்று செய்த நல்ல அமல்கள் அல்லது கெட்ட அமல்கள், மௌத்தை பற்றியும் கபருடைய வாழ்க்கையை பற்றியும் சிந்திக்க வேண்டும். ஆறு, சிறிது நேரம் கண்களை மூடிக்கொண்டு அன்று செய்த நல்ல கெட்ட அமல்களையும் மௌத்தையும் பற்றி கபருடைய வாழ்க்கையும் பற்றி சிந்திக்க வேண்டும். ஏழு, தஹஜத் தொழுகைக்கு எழுந்திருப்பதற்கு நியத் செய்ய வேண்டும். எட்டு, இரு கண்களுக்கும் மும்மூன்று முறைகள் சுர்மா இட்டுக்கொள்ள வேண்டும். சுர்மா இல்லை என்றால் பரவாயில்லை. ஒன்பது, துஆவை ஓதி வலது கன்னத்தில் வலது கையை வைத்து கிப்லாவின் பக்கம் முகத்தை திருப்பி வைத்து கொண்டு படுக்க வேண்டும். பத்து, வடக்கு பக்கம் அல்லது மேற்கு பக்கம் தலையை வைத்து கொள்ளலாம். வடக்கு பக்கம் தலையை வைப்பதுதான் சிறந்தது. பதினொன்று, படுக்கையில் இருந்து எழும் சமயம் துஆ ஓதி கொள்ள வேண்டும். குறிப்பு: இரவு தூங்குவதற்கு முன் சூரா அலிஃப் லாம் மீம் சஜிதா, சூரா தபாரக் இவற்றை ஓதுவதனால் பல சிறப்புகள் உண்டு. இரவு நேரங்களில் வாக்கியா சூரா ஓதுவதும் சிறந்தது. தூங்கும் சமயம் ஓதும் துஆ. அல்லாஹும்ம பிஸ்மிக அமுத்து வாஹியா. Allah வே, உன்னுடைய திருநாமத்தை கொண்டு மரணித்து இன்னும் உயிர் வாழ்வேன். தூக்கம் என்பது சிறிய மரணமாகும். தூங்கும் சமயம் ஒது செய்து கொண்டு தூங்குவதினால் நாம் தூங்கிய பிறகு நம்முடைய ஆத்மாக்கள் Allah வின் இடத்திற்கு செல்கின்றன. ஒதுவுடன் தூங்கிய ஆத்மாக்கள் Allah விற்கு முன் சஜிதா செய்கின்றன. ஒது இல்லாமல் தூங்கிய ஆத்மாக்கள் சஜிதா செய்யாமல் திரும்பி வந்து விடுகின்றன. மேலும் எவர் ஒதுவுடன் இருக்கும்போது மரணமடைவாரோ அவருக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைப்பதாக உயிரை கைப்பற்ற மலக்குல் மௌத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரும்போது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் உடன் வருவதாக கூறப்படுகிறது. மேலும் நாம் தூங்கும் சமயம் ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொண்டு தூங்கினால் shaitan உடைய தீங்கை விட்டு பாதுகாப்பு கிடைக்கின்றன. மூன்று குல் குல் சூறாக்களை ஓதிக்கொண்டு தூங்கினால் விஷ ஜந்துக்களின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு உண்டாகும். surah ikhlas ஓதிவிட்டு தூங்குவதின் காரணமாக மௌத்தை தவிர வேறு எந்த பயமும் உண்டாகாது. குல் யா அய்யுஹல் காஃபிரூன் ஓதிவிட்டு தூங்குவதின் காரணமாக ஷிர்கை விட்டு பாதுகாப்பு கிடைக்கும்.
ஹல்ரத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அவுது பிரப்பில் ஃபலக், குல் அவுது பிரப்பின் நாஸ் ஆகிய சூறாக்களை ஓதி இரு கைகளிலும் ஊதி உடம்பில் தடவி கொள்வார்கள். தஸ்பீஹ் ஃபாத்திமா என்று சொல்லக்கூடிய சுப்ஹானல்லாவை மூணு முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லா முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு தடவை இவற்றை ஓதிவிட்டு தூங்குவதின் காரணமாக உடம்பில் ஏற்பட்டுள்ள அசதி அனைத்தும் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் அஸ்தக்ஃபிருல்லாஹில்லதி லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் வ தூபு இலைஹி என்று தூங்குவதற்கு முன் பனிரெண்டு தடவை ஓதினால் கடலின் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படும். மனிதர்கள் தூங்குவதற்காக தங்களின் படுக்கையை அடைந்ததும் அவர்களை மலக்குகளும் shaitan உம் நெருங்குகின்றனர். எவர் Allah வுடைய திக்ருடன் தூங்குவாரோ அவரை அம்மலக்கு பாதுகாத்து கொள்வார். ஆனால் எவர் திக்ரில் ஈடுபடாமல் தூங்குவாரோ அவரை shaitan கெடுதியின் பக்கம் ஈடுபடுத்துகின்றான். ஆதாரம் நூல் hadees. நீங்கள் தூங்க சென்றும் உங்களுக்கு தூக்கம் வராத சமயங்களில் இந்த துஆவை ஓத வேண்டும். அல்லாஹும்ம காரத்தின் நுஜூமு வஹதத்தில் ஒயூனு வ அன்த ஹய்யுன் கய்யூம் லா தஹுதுகே சினத்து வலா நௌமுன் யா ஹய்யு யா கய்யூம் அஹதில் லைலி வ அனிம் ஐனி. இதன் பொருள், Allah வே, நட்சத்திரங்கள் தூரமாகிவிட்டன, இன்னும் கண்கள் ஓய்வு எடுத்துக்கொண்டன, இன்னும் நீ நித்திய ஜீவனும் நிலைநாட்டுபவனுமாய் இருக்கிறாய். உனக்கு உறக்கமோ நித்திரையோ வராது. நிலையானவனே, நித்திய ஜீவனே, இந்த இரவில் எனக்கு ஓய்வையும் என் கண்களுக்கு தூக்கத்தையும் கொடு. தூங்கிக் கொண்டிருக்கும் போது திடுக்கம் வந்தால் ஓதும் துஆ. அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் கலபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமசாத்தி ஷயாதீனி வ ஐ யஹ்துரூன். Allah தாலாவுடைய எல்லா கலிமாக்களையும் கொண்டு அவனுடைய கோபத்தை விட்டும் இன்னும் அவனுடைய தண்டனையை விட்டும் இன்னும் அவனுடைய அடியார்களின் தீங்கை விட்டும் இன்னும் shaitan உடைய ஊசலாட்டத்தை விட்டும் இன்னும் அவன் என்னிடம் வருவதை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். தூங்கும் சமயம் நல்ல கனவுகள் கண்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறவும், அந்த கனவை பற்றி நல்ல மனிதர்களிடம் கூறவும். தீனுடைய விளக்கம் இல்லாதவர்களிடம் கனவை சொல்லக்கூடாது. ஆனால் கெட்ட கனவுகள் கண்டால் இடது பக்கமாக மூன்று முறை துப்பிவிட்டு படுக்கையை விட்டு மறுபக்கமாக திரும்பி படுக்கவும். மேலும் கீழ்கண்டவற்றை மூன்று முறை ஓதவும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் வமின் ஷர்ரி ஹாதிஹி ருயா. இதன் பொருள், சபிக்கப்பட்ட shaitan இன் தீங்கை விட்டும் இன்னும் இந்த கனவின் தீங்கை விட்டும் Allah விடம் பாதுகாவல் தேடுகிறேன்.